வணக்கம். டெல்லியை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் தான் ஒரு புதுவிதமான ஒரு புஸ்தகத்தை எழுதியவர். புஸ்தகத்தின் பெயர் A Suitable Boy. அவர் அந்த புத்தகத்தில் அப்படி என்ன எழுதினார் என்றால், இந்தியாவில் இவ்வளவு மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களில் பெண் பார்க்கும் முறை எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை, மாப்பிள்ளை பார்க்கும் முறை எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை அவர் அது பற்றி ஆய்வு செய்து தகவல்கள் சேகரித்து உண்மை நிலை கண்டறிந்து அதை படிப்பவர்கள் தத்ரூபமாக தானே பெண்ணையோ மாப்பிள்ளையோ நேரில் சென்று பார்த்தது போல் தத்ரூபமாக எழுதி அதன் மூலம் அவர் அந்த ஒரு புஸ்தகத்தின் மூலமே அவர் ஒரு கோடீஸ்வரர் ஆனார். ஆனால் அதற்கு அவருக்கு ஓரிரு நாளிலோ ஓரிரு வருடங்களிலோ கிடைக்கவில்லை. 5 வருடம் வரை ஆகியிருக்கின்றது. ஆனால் மேலை நாடுகளில் எவ்வளவோ புஸ்தகம் படித்தவர்களுக்கு இது வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருந்ததால் புஸ்தகம் அதிக அளவில் விற்பனையாகி அதனுடைய பிரசுதாரர்களையும் கோடீஸ்வரர்களாக ஆக்கிவிட்டது. கோடீஸ்வரனாகுவது எப்படி, பணம் சம்பாதிப்பது எப்படி என்பது போன்றவற்றை படித்தால் பணம் சம்பாதிக்க முடியாது. முயற்சி செய்ய வேண்டும். வெற்றிக்கு கடினமாக உழைக்க வேண்டும். நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாத வகையில் நாம் எழுதும் அனைத்தும் ஒரு வெற்றியாளன் எழுதியாகவே இருக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையுடன் எழுத வேண்டும். அப்படி தன்னால் முடிந்ததை இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும், நம்மால் பலர் பலன் அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் செய்ததனால் அவர் ஒரு புஸ்தகத்தின் மூலம் கோடீஸ்வரர் ஆனார். ஆகையால் யாராக இருந்தாலும் பயிற்சி செய்யலாம். முயற்சி செய்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.